வணக்கம். காவல்துறையை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவு வாயில் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட ராணுவ வீரருடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam ஸ்ரீபுரத்தான் கிராமத்தை சேர்ந்தவர் வரதராஜன். இவரது மகன் ரஞ்சித் குமார். இவர் இந்திய இராணுவத்தில் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் வரதராஜன் தனது வீட்டை சுற்றி அளந்து சுவர் அமைக்க முயற்சித்த போது வரதராஜனின் தம்பி மகன்கள் போலீசாக உள்ள சரண் சரண்ராஜ் மற்றும் சத்தியமூர்த்தி ஆகியோர் தகாத வார்த்தைகளால் திட்டி வரதராஜனை தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த வரதராஜன் ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது குறித்து ரஞ்சித்குமார் விக்கிரமங்கலம் காவல் நிலையத்தில் பலமுறை புகார் அளித்துள்ளார். இதில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் ரஞ்சித்குமார் தனது மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடமும் புகார் அளித்துள்ளார். ஆனால் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் காவல்துறையினர் எடுக்காமல் தன்னையும் தனது குடும்பத்தையும் தகாத வார்த்தையால் திட்டி வழக்கு கொடுத்து சிறையில் தள்ளி விடுவேன் என மிரட்டுவதாக ரஞ்சித்குமார் இராணுவ உடையுடன் மாவட்ட ஆட்சியர் நுழைவாயில் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனை அறிந்த போலீசார் அவரை வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தி இராணுவ வீரருடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதனால் மாவட்ட ஆட்சியர் நுழைவாயில் முன்பு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அரெஸ்ட் பண்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. விடுங்க சார், விடுங்க சார். செஞ்சு தராம தான் இத்தனை நாள் நான் வெயிட் பண்றேன். போலீஸ்காரர் அடிக்கிறாரு, யாரும் கேட்க மாட்டாங்க. ரெண்டு மாசம் ஆச்சு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து. கலெக்டர் போன வாரம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. நான் வந்து ரிப்போர்ட் பண்ணனா இல்லையா? நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அப்ப ஏன் நடவடிக்கை எடுக்கணும்? ஏன் நடவடிக்கை எடுக்கலாமா? எல்லாமே உங்களுக்கு தெரியும். சார் விடுங்க, விடுங்க சார், விடுங்க சார், விடுங்க சார். ஆர்மிக்கார மேல எப்படி நீங்க கை வைக்கலாம்? எப்படி நீங்க கை வைக்கலாம்? உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாங்க? யூனிஃபார்ம் மேல எப்படி சார் கை வைக்கலாம் நீங்க? சார் என்ன அரெஸ்ட் பண்றதுக்கு நீங்க நான் கலெக்டர் போய் பார்க்கணும். விடுங்க, நான் கலெக்டர் போய் பார்க்கணும். விடுங்க,
அவர் தள்ள சொல்லுப்பா.
விடுங்க.
போலீஸ்
விடுங்க.
சார், போலீஸ்காரங்க இந்த மாதிரி என்ன வேணும்னே இது பண்றாங்க சார். நீங்க தான் சார் இதை கேட்கணும். இவங்க வேணும்னே என்ன இது பண்றாங்க. எனக்கு कोई हिम्मत नहीं। D G P, S P, I G, sir, இத மனித உரிமை கழகம் நல்லா கவனிக்கணும். மனித உரிமை கழகம் நல்லா.